வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கிறோம். அதுதான் உண்மை மற்றும் உண்மை நிலை என்று சொல்லப்படும் இரண்டு கருத்துகள். நாம் காண்பது எல்லாம் உண்மை என்று இல்லை. நாம் உணரும் உணர்வு சில நேரங்களில் நிஜத்தைப் போல தோன்றும். உண்மை நிலை என்பது வெளியுலகில் நடக்கும் நிகழ்வு. ஆனால் உண்மை என்பது நம் மனத்தில் உருவாகும் உணர்வு. ஒரு கற்பனை பரிசோதனையை நினைத்து பாருங்கள். ஒரு நாள் மக்கள் எல்லோரும் ஒரே காட்சியை பார்க்கலாம். ஆனால் அது நிஜத்தில் இருக்கவே இருக்காது. அதனால் நம் மனம் காட்டுவது மற்றும் வெளியுலகம் காட்டுவது இரண்டும் வேறு. அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயம் நம் கண்களுக்கு உண்மையாகத் தோன்றலாம். ஆனால் அது ஃபேக்ட் என்று சொல்ல முடியாது. நாம் பார்க்கும் படம் சில நேரங்களில் கனவாக இருக்கும். சில சமயம் அது வெளியுலகின் ஒளி பிரதிபலிப்பாக இருக்கும். நாம் எதை பார்த்தாலும் அதை உடனே உண்மை என ஏற்கக்கூடாது. முதலில் யோசிக்க வேண்டும். உண்மை என்பது நம் மனத்தின் நிலை. உண்மை நிலை என்பது வெளியுலகின் நிலை. இரண்டையும் அறிந்து வித்தியாசத்தை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். இந்த எண்ணம் நம் தினசரி வாழ்க்கையிலும் உதவும். நாம் செய்யும் முடிவுகள் தெளிவாக இருக்கும். நமது உணர்வுகளை நாம் கவனித்தால் நம் வாழ்க்கையும் தெளிவாகும். இது நமக்கு நல்ல தேர்வு செய்ய உதவும். அருமை நண்பர்களே, உண்மை மற்றும் உண்மை நிலையின் வித்தியாசத்தை இன்று நாம் எளிமையாக பார்த்தோம். நன்றி. அன்புடன் வாழ்த்துக்கள்.